மீனாட்சி அம்மன் கோயிலை பாதுகாக்கும் 8 அம்மன்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த 8 அம்மன்களோட சிலைகளும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஒரே இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் போவீங்க. ஆனால் இது வரைக்குமே அந்த சாமிகளை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படியே பார்த்துருந்தாலும் இந்த 8 அம்மன்கள் தான் அந்த கோயிலை பாதுகாக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த ஸ்டோரியை நான் சொல்கிறேன். இந்த 8 அம்மன்கள் தான் அஷ்ட சக்திகள்னு சொல்லுவாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸில் போகும்போது இந்த சிலைகளை வச்சிருப்பாங்க. ஸோ லெஃப்ட் சைடு ஒரு 4 சிலை, ரைட் சைடு ஒரு 4 சிலைன்னு சொல்லிட்டு 8 சிலைகள் அம்மன் சிலைகளை வச்சிருப்பாங்க. இந்த 8 அம்மன்கள் யார் யாருன்னா கௌமாரி, ரௌத்ரி, வைஷ்ணவி, மகாலட்சுமி, மனோன்மணி, மகேஸ்வரி, யக்னரூபிணி, ஷேமலா அப்படின்னு இவங்க 8 சக்திகளை சொல்றாங்க. அதாவது இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த அம்மன்கள் தான் பாதுகாக்கிறாங்க. இதுல கௌமாரிங்கிறது பார்வதியோட இன்னொரு அவதாரமாக தான் இருக்காங்க. இவங்க தான் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாகவும் இருக்காங்க. அடுத்ததான் ரௌத்ரி. இவங்க பார்த்தீங்கன்னா கோவத்தின் கடவுளாக இருப்பாங்க. அதாவது எப்பவுமே இவங்க ரொம்ப உக்கிரமான ஒரு அம்மனா இருப்பாங்க. இந்த கடவுளை ரொம்ப முக்கியமான வேலையை அதர்மத்தை அழிக்கிறது தான். அடுத்தது மகாலட்சுமி. இவங்க பார்த்தீங்கன்னா செல்வத்தின் கடவுளாகவும் இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா விஷ்ணு சக்தியாகவும் மகாலட்சுமியின் அவதாரமும் சொல்லுவாங்க. அடுத்து மனோன்மணி. இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கோயிலுமே சிலையை பார்க்க முடியாது, சன்னதியும் பார்க்க முடியாது. ஏதோ ஒரு கோயிலில் அதிசயமாக தான் சிலையும் சன்னதியும் வச்சிருப்பாங்க. சன்னதி கூட இருக்காது, அங்கங்கே சிலைகள் மட்டும்தான் இருக்குமே. இவங்க பார்வதியோட இன்னொரு அவதாரமாக தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி. பார்வதி தேவியோட இன்னொரு பேர் தான் மகேஸ்வரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷியாமலா. இவங்களை பார்த்தீங்கன்னா வடக்கில் அதிகமாக வேண்டுவாங்க. இவங்க துர்கா தேவியோட இன்னொரு அவதாரமாக இருக்காங்க. கடைசியாக யக்னி ரூபிணி. இவங்க பார்த்தீங்கன்னா அறிவின் ஒரு தீ குழம்பு, அதாவது அறிவின் நெருப்பாக இருக்காங்க. ஸோ இந்த 8 அம்மன்கள் தான் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை பாதுகாக்கிறாங்க.